மகாநதி தொடரில் விஜயோடு எதுவும் பேச முடியாத மனமுடைந்து காணப்படும் காவேரி, அடிக்கடி மிரட்டி கொண்டு இருக்கும் ரோகிணி. இந்த நிலையில் அவங்க கங்காவை பார்க்க போகிறாங்க. அப்போ ஒரு ரவுடி வந்து கங்கா கிட்ட தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணிகிட்ருக்கிறான். அங்கே போகிற கங்கா கத்தியை காட்டி, கத்திரிக்கோலை காட்டி மிரட்டி அவனை துரத்தி அனுப்பிச்சிடுறாங்க.
காவேரி.
ரொம்ப ஃபீல் பண்ண மாதிரி கவலையோடு இருக்கிறாங்க. என்ன விஷயத்தை சொல்கிறா, இதேமாரி ஏற்கனவே ஒரு காதலி வெண்ணிலான்னு இருந்தா, ஆனால் விஜய் இன்னும் அவளை மறக்கலை. அவளுக்கு புத்தி பதிச்சு போனாலும் இன்னும் அவள் விஜய் ஞாபகமாக தான் இருக்கிறா. நான் பேச்சு வாக்கு கேட்கும்போது கூட ஃபஸ்ட்டு லவ் பெஸ்ட்டுன்ற மாரி தான் விஜய் சொன்னார். அடிக்கடி ரோகிணி வேறு என்னை மிரட்டிக்கிட்டு இருக்கிறா, விஜய்கிட்ட சொல்லலையா அப்படின்னு இந்த விஷயத்தெல்லாம் கங்கா கிட்ட புட்டு புட்டு வைக்கிறாங்க காவேரி. அதை கேட்குற கங்கா ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. ஓ, வாழ்க்கையில் இப்படியெல்லாம் ஒரு பிரச்சனை இருக்குதா, அதனால தான் நீ இப்படி இருக்கிறியான்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அழுது கொண்டே இந்த விஷயத்தெல்லாம் கங்கா கிட்ட காவேரி சொல்கிறாங்க. வீட்டுக்கு வர காவேரி கிட்ட பேச்சு கொடுக்குறாரு, பேச நினைக்கிறாரு விஜய். ஆனால் அவள் சரியாகவே பேச மாட்டா, ரொம்ப ஃபீல் பண்ணுறா. அப்புறம் விஜய் அவரை தடவி கொடுக்கும்போது மடியில் படுத்துக்கிட்டு ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி அழுவாத மாதிரியும் அழுகிற மாதிரியும் ஒரு மாதிரி சோகமாகவே இருக்கிறா. அதை நினச்சி விஜய் ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. எதனால் காவேரி இப்படி இருக்கா, காவேரி இப்படி இருக்கிற ஆள் கிடையாதுன்னு அவரும் யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. இந்த உண்மையை எப்பொழுது விஜயிடம் கங்கா சொல்வார் என்பது விறுவிறுப்பான கட்டத்தை நோக்கி மகாநதி.